Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெள்ளை சக்கரை எண்ணெய் எதுவுமே சேர்க்காம நெய் கூட சேர்க்காம நல்ல ஹெல்த்தியான சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்போ தோணுதோ நீங்கள் சட்டுன்னு செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்காக ஸ்பெஷலாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எப்படி செஞ்சால் பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு பேனில் அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கால் கப் தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வெல்லம் நல்லா உருக்கி எடுத்துக்கோங்க. எப்போவுமே வெல்லம் உருக்கி எடுக்கும்போது அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டு மாறாமல் அப்படியே இருக்கும். வெல்லம் நல்லா உருகி வந்ததும் மண் தூசியெல்லாம் இருக்க சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப பாகுப்பதம் வர வரைக்கும் காய்ச்சணும் தேவையில்லை. வெல்லம் உருகி வந்தாலே போதும். வெல்லம் உருகினதுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனே வந்து வேறு ஒரு பேனுக்கு மாற்றி நல்லா வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த வடிகட்டின அந்த வெள்ளை பாகோடைய அப்படியே சூடாக இருக்கும்போது இதில் வந்து ஒரு பெரிய valaipalam சேர்த்துருக்கேன். சின்ன வாழைப்பழமாக இருந்தால் 2 பழம் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த valaipalam வேணாலும் எடுத்துக்கலாம். இதை வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா இந்த வெள்ளை பாகோட சேர்த்து நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் valaipalam மேஷ் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கலாம், இல்லை வெள்ளை பாகெல்லாம் சேர்த்து மேஷ் பண்ணிக்கலாம், உங்களோட விருப்பம் தான். ஆனால் மிக்சியில் போட்டு மட்டும் அரைச்சிடாதீங்க. முடிஞ்ச அளவு கை வச்சு இல்லை ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு மட்டும் நல்லா வாழைப்பழத்தை இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. இது கூட சேர்க்கறதுக்காக ஒரு 10 முந்திரி பருப்பு 1-2 உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோலை எடுத்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி அதை இதோட சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்துட்டு எந்த கப்பில் நீங்கள் வேர்க்கடலை எடுத்தீங்களோ அதே கப்பில் வந்து 3/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்துக்கலாம். ரவை வந்து வறுத்ததோ வறுக்காதோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். ரவை சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ரவை சேர்த்தது ரவை ஊறுறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக வேண்டி ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் பச்சரிசி மாவு போட்டு இதோட சேர்த்து நல்லா கலந்துட்டு இதுலேருந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே நம்ம ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது ஒரு 10 நிமிஷமாவது ஊற வைக்கணும். அதிகமாக டைம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அரை மணி நேரம் கூட தாராளமாக ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பச்சரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ 10 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறமா இதை வேக வச்சு எடுக்கிறதுக்காக வாழை இலை வந்து எடுத்துக்கோங்க. வாழை இலை இல்லைன்னா நார்மலாக நீங்கள் சின்ன சின்ன கப்பு இருந்ததுன்னா அதில் கூட கொஞ்சமாக நெய் இல்லைனா எண்ணெய் தடவிட்டு எடுத்துக்கலாம். வாழை இலை இருந்ததுன்னா அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். எண்ணெய் நெய் எதுவுமே தடவ தேவையில்லை. ரவை நல்லாவே ஊறி இருக்கும். ஒரு 10 நிமிஷத்துலேயே பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு எடுத்து ஒரே ஷேப்பாக வர மாதிரி இந்த மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா வாழை இலைக்குள்ளே வச்சு நல்லா ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு எத்தனை தேவையோ அத்தனை செஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுக்கிறதுக்காக இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. மேலே இட்லி தட்டு வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் வாழை இலையை ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரம் இல்லைன்னா நீங்கள் ஸ்டீமரில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். இதே மாதிரி சின்ன சின்ன கப்பில் ஊற்றி நீங்கள் வேக வச்சாலுமே இந்த மாதிரி இட்லி தட்டில் வச்சு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம இப்போ பார்க்கலாம். அதிகபட்சம் ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் தான் ஆகும். நல்லாவே வெந்திருக்கும். ஓரளவு சூடு ஆறுனதும் இலையிலேருந்து எடுத்திங்கன்னா ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இதில் நம்ம எண்ணெய் நெய் எதுவுமே சேர்க்கல, வெள்ளை சர்க்கரையும் சேர்க்கல. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது தாராளமாக இதை செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.